இங்க ஒரு சுயம்வரம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்க மேரேஜ் பயோடேட்டா சொல்லுவீங்கல்ல, அதை சொல்லுங்க ரெண்டு பேரும்.
என்னோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர். நான் வீட்டில் ஒரே பொண்ணு, பிரின்சஸ் கூட. எ- எனக்கும் வந்து அசெட்ஸ் எல்லாமே இருக்குது. நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், பெங்களூர்ல ஃபோர் இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன், லேக்ஸில் சம்பாதிக்கிறேன். கல்யாணம் பண்ணுற அவ்வளோ ஐடியா இல்லை, பட் வேணும் அப்படின்னா எங்கள் வீட்டு பையனாக வரணும். லைக் எங்கள் அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணும், என்னையும் சேர்த்து பார்த்துக்கணும். அடுத்த டென் இயர்ஸ்க்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்க கூட யார் வராங்களோ அவங்களோட பார்ட்னரையும் அவங்க எப்படி பார்த்துக்க முடியும், அடுத்த டென் இயர்ஸ்க்கு எந்த லாஸும் இல்லாமல் பார்த்துக்க முடியுமா அப்படின்னு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் ஐடியாவோட இருக்கணும்.
சார் வணக்கம். என் பேர் உமா மகேந்திரன், திருப்பூர்ல இருந்து வர்றேன். ஸோ ஃபேமிலி அக்ரிகல்ச்சர் ஃபேமிலி. நான் சென்னையில் ஒரு ஃபோர் இயர்ஸாக இருக்கேன். ஸோ பேங்கிங் செக்டரில் இருக்கேன். அரௌண்ட் ஒன் லேக் சம்பளம் இருக்குது. கூட ஒரு நாற்பது லட்ச ரூபாய் கடனும் இருக்குது. ஸோ பொண்ணு எப்படி வேணும்னா எனக்கு பொண்ணு வேணும், அவ்வளோதான். ஸோ வீட்டில் வந்து அக்கா கல்யாணம்
நாற்பது லட்ச ரூபா கடன் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் பொண்ணு எங்கிருந்து வரும்?
சார் வீடு வேணுங்கிறாங்க, சொந்த வீடு. அப்புறம் வீட்டுக்கு கடன் வாங்காம எப்படி சார் கட்ட முடியும்?
உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
பொண்ணு வேணும்.
காஞ்சு கருவாடா இருக்கிற மாதிரியே சொல்லிடா தம்பி. ஆ?
ஸோ நான் வந்து சென்னையிலேருந்து தான் வரேன். டீச்சராக இருக்கேன். எனக்கு எந்த சொத்தும் கிடையாது. அந்த பையனுக்கும் எதுவும் இருக்கக்கூடாது இப்போதைக்கு.
அவருக்கு சொத்து இருந்தா என்ன பிரச்சனை?
இருந்தால் நம்மளை வந்து குறைச்சி பேசுவாங்க. நீ வந்து என்ன இல்லாமல் இருந்த வீட்டிலேருந்து வந்து இங்கே வந்து இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடக்கூடாது. அண்ட் பார்க்க கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கக்கூடாது. அப்புறம் நம்ம ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். எனக்கு வந்து கம்ப்ளீட் டீட்டோடலாக இருக்கணும்.
ஆ
இந்த பப்புக்கு போகிறது, கிளப்புக்கு போகிறது, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறது.
ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்ல பையனா.
குடும்ப குத்து விளக்கா ஒரு பையனை எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், குடும்ப குத்து விளக்கு ஒரு பையன் வேணும்.
என்னுடைய பேர் ஆனந்தி, சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். டிபோட் அண்ட் ஆக்டிங் ஃபீல்டில் நான் ரன் ஆகிட்டு இருக்கேன். எனக்கு வரக்கூடிய ஹஸ்பண்டும் மீடியா ஃபீல்டில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
என்ன வேலையில இருக்கணும் அந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருக்கா?
விஜே ஆர்ஜே அந்த மாதிரி
என்ன சம்பாதிக்கிறீங்க?
தேர்ட்டி ஃபைவ் கே சம்திங் வரும்.
அடுத்து
என்னோட பேர் கிரிஷ், சேலம் மாவட்டம் எடப்பாடியிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். பார்ட் டைமாக ரேடியோவில் ஆர்ஜேவாகவும் ப்ளஸ் வந்து மிமிக்ரி ஆர்டிஸ்டாகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு மொழி ஆர்வம் அதிகம். நான் பேசிக்கலாக ஒரு கவிஞரும் கூட. மொழி ஆர்வமும் கலாச்சாரமும் ஈடுபாடு உள்ள பெண்களை நான் வந்துட்டு எனக்கு வரனா வரணும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன்.
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
மாதம் நாற்பதாயிரம்.
Same district.
சேலமா? சரி.